ஒரு பொண்ணு உங்களை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்கன்னா உங்கள் மனசில் அவங்க மட்டும்தான் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க நினைப்பாங்க. அவங்க மேலே நீங்கள் வச்சிருக்கிறது உண்மையான லவ் தானான்னு அடிக்கடி செக் பண்ணுவாங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பொண்ணுங்களோட காதல் எப்படிப்பட்டது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பொண்ணு உங்களை உண்மையாக லவ் பண்ணுறாங்கன்னா அவங்க உங்கள் பாஸ்ட் பற்றி தெரிஞ்சுக்க நினைப்பாங்க. உங்கள் கூட நெருக்கமாக பழகுற பெண் தோழிகள் பற்றியும் உங்களோட முன்னாள் காதலி பற்றியும் தெரிஞ்சுக்க அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. அடுத்தது அவங்க எல்லாரையும் விட உங்கள் மனசில் அவங்க மட்டும்தான் எப்போவுமே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க எப்போவுமே உங்களை நினச்சி ஏங்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது அவங்க லைஃப்பில் என்ன நடந்தாலும் அதை முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நினைப்பாங்க. அவங்க தனியாக இருக்கும்போது உங்கள் நினைவோடு இருப்பாங்க. அப்போ உங்கள் மெசேஜ் இல்லைன்னா கால்ஸுக்கு வெயிட் பண்ணுவாங்க. அவங்க உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் அவங்க உங்களை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியப்படுத்திகிட்டே இருப்பாங்க. அடுத்தது நீங்கள் அவங்களோட லைஃப்பில் எவ்வளோ முக்கியமானவங்கன்னு அவங்க செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் உங்களுக்கு புரிய வைப்பாங்க. அடுத்ததாக பொண்ணுங்க எப்போவும் அவங்களோட உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்குவாங்க. அவங்களோட உணர்வுகளை அவங்க உங்ககிட்ட சொல்லாமலே நீங்கள் அவங்க கண்களை பார்த்து புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அடுத்ததாக அவங்களோட உடல் மொழிகள், அவங்களோட கண் அசைவுகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. லவ் பண்ணுற பொண்ணுங்க எப்போவும் அவங்க லவ் பண்ணுற ஆண்கிட்ட ஒரு குழந்தை மாதிரி நடந்துப்பாங்க. நீங்கள் அவங்கள எப்பவும் குழந்தை மாதிரியே பார்க்கணும், அவங்கள எப்பவும் ஒரு அன்பான அரவணைப்போடு நடத்தணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க என்னதான் குறும்புத்தனமாவோ குழந்தைத்தனமாவோ நடந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு டைமும் உணர வைக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தது பொண்ணுங்க எப்பவும் சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. அவங்க ஒரு புது ட்ரெஸ் இல்லை டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல், லிப்ஸ்டிக் இப்படி ஏதாச்சும் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னாலும் அவங்க உங்ககிட்ட கேட்பாங்க, என்கிட்ட இன்றைக்கி ஏதாச்சும் வித்தியாசமாக தெரியுதான்னு. நீங்கள் அதை கவனிக்கலைன்னா அவங்க முடிவு பண்ணிடுவாங்க உங்களுக்கு அவங்க மேலே பாசம் இல்லைன்னு. அடுத்தது மல்டி டாஸ்கிங்கில் பொண்ணுங்க ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்க. பொண்ணுங்களால் ஒரே நேரத்தில் பல வேலைகளை சிறப்பாக செய்ய முடியும். இந்த விஷயத்தில் ஆண்களை விட பொண்ணுங்க ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க.
ஆண்களை விட பொண்ணுங்களுக்கு பய உணர்வு அதிகம் இருக்குது. லவ் பண்ணும்போது அந்த ஆண் அவங்கள ஏமாத்திடுவாங்களோ, லைஃப் என்னாகுமோ அப்படிங்கிற பயம் எப்போவுமே பொண்ணுங்களுக்கு இருக்கும். என்னதான் பயம் இருந்தாலும் பொண்ணுங்க ஆண்களை விட 2 மடங்கு மன வலிமை அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆண்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிட்டுன்னா அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஆனால் பொண்ணுங்க அதிலிருந்து சீக்கிரம் வெளியில் வந்துடுவாங்க. ஆண்களை விட பொண்ணுங்க அதிகமாக எமோஷ்னலாக இருக்கிறதால அவங்க காதலில் அடிக்கடி சண்டைகள் வரும். அடுத்தது பொண்ணுங்க அவங்க லவ் பண்ணுற பையன்கிட்ட நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்டால் அவங்க எப்படி இருக்காங்கன்னு உண்மையை சொன்னால் அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. அவங்களோட அழகை ரொம்ப மிகைப்படுத்தி பாராட்டி சொல்லணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்க லவ் பண்ணுற பையன் நீ அழகாக இருக்கன்னு பொய் சொன்னாலும் அது பொய்ன்னு தெரிஞ்சாலும் பொண்ணுங்க அதை ஒரு நிமிஷம் அதை நினச்சி சந்தோஷப்படுவாங்க. அதே சமயம் நீ அழகாக இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா லைஃப் ஃபுல்லாக அதை மறக்கவே மாட்டாங்க. அடுத்தது பொண்ணுங்க உடல் ரீதியான உறவுகளை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. தனக்கு பிடிச்ச பையன் நம்ம பக்கத்துலேயே இருக்கணும், நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதிகமாக கைகளை பிடிச்சி பேசுறது, ஹக் பண்ணுறது, தோளில் சாஞ்சிக்கிறது இதெல்லாம் தான் பொண்ணுங்க அதிகம் விரும்புவாங்க. அடுத்தது பொண்ணுங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச ஆண் அவங்களோட பேர் சொல்லி கூப்பிடுறத அதிகம் விரும்புவாங்க. நல்ல போல்டான வாய்ஸ், அப்புறம் பிரச்சனைகளை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற ஆண்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பொண்ணுங்க லவ்க்கு ஓகே பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. ஆனால் ஒரு டைம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவிலிருந்து மாறாமல் உறுதியாக இருப்பாங்க. ஆண்களை விட பொண்ணுங்க எப்போவும் ரொம்ப ஆழமாக காதலிக்கிறாங்க. லவ் பண்ணுற பொண்ணுங்க ஒரு நாளுக்கு ஒரு நிமிஷம் கூட விடாமல் அவங்க லவ் பண்ணுற பையனையே நினச்சிட்டு இருப்பாங்க. அடுத்தது பொண்ணுங்க எப்போவும் ஒரு விஷயத்தை பற்றி அவங்க பார்ட்னர் கிட்ட கேட்டு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் சும்மா அவங்க பார்ட்னர் கிட்ட கருத்து கேட்பாங்க. லாஸ்ட்டாக அவங்க என்ன முடிவு பண்ணாங்களோ அதுதான் ஓகே பண்ணுவாங்க. சில ஆண்களுக்கு இதுக்கு ஏன் என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு கோபம் கூட வரும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, பொண்ணுங்களுக்கு எப்பவும் தன்னை மற்ற பொண்ணுங்களோட கம்பேர் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்களோட பார்ட்னர் அப்படி அவங்கள வேற ஒரு பொண்ணு கூட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப கோவப்படுவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆண்கள் எப்போவும் உங்களோட அம்மாவாக இருந்தாலும் கூட அவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பொண்ணும் தனித்துவமானவங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு ஆண்கள் நடந்துக்கணும். அடுத்தது தன்னோட அப்பா மேலே அதிக பாசம் வச்சுருக்க பொண்ணுங்க அவங்களோட லைஃப் பார்ட்னர் மேலேயும் உயிராக இருப்பாங்க. அடுத்தது லவ் பண்ணும்போது பொண்ணுங்க அவங்களோட காதலை முதல்ல சொல்ல மாட்டாங்க. எப்போவும் பசங்க தான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அடுத்தது என்னதான் அவங்க லவ் பண்ணுற ஆண் அவங்களுக்கு உண்மையாக இருந்தாலும் அவங்களுக்கு வேற பொண்ணை பிடிச்சிருக்கோ, நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட மறைக்கிறாங்களோன்னு நிறைய சந்தேகப்படுவாங்க. சில பொண்ணுங்க இதை வெளிப்படையாக கேட்டுருவாங்க, சில பொண்ணுங்க மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அப்பப்போ அவங்க நடந்துக்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மனசுக்கு பிடிச்ச ஆண்கிட்ட தொட்டு பேசுறது, அடித்து பேசுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அடுத்தது அடிக்கடி அவங்க லவ் பண்ணுற பையன்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. எந்த ரீசனுமே இல்லைனாலும் சும்மா மணிக்கணக்காக பேசுகிறத பொண்ணுங்க விரும்புவாங்க. அடுத்தது சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க லவ்வர்கிட்ட ஷேர் பண்ணிக்க நினைப்பாங்க. அவங்க லவ்வர் கூட அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தை சொர்க்கமாக நினைப்பாங்க. அடுத்தது பொண்ணுங்க சண்டை போட்டாலும் நீங்கள் தான் முதல்ல சமாதானம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அடுத்தது அவங்களோட பர்த்டேக்கு எத்தனை பேர் விஷ் பண்ணாலும் நீங்கள் சொல்லலைன்னா ரொம்ப அப்செட் ஆகிடுவாங்க. நீங்கள் தான் முதல்ல சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. அடுத்தது ஒரு பொண்ணு உங்களை உண்மையாக லவ் பண்ணுறாங்கன்னா இது வரைக்கும் அவங்க பொய் சொல்லாமல் இருந்தாலும் உங்களுக்காக அவங்க ஃபேமிலி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பொய் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட காதல் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரியான குணங்கள் இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.